ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த ஸ்கார்போல புதுசாக திறந்திருக்க டெல்டா சந்தைக்கு போனேன். இது தமிழகத்தில் வந்த தமிழ் மக்கள் திறந்த புது சந்தை போல இருக்குது. அதான் புதுசா இருந்தது கடை. இங்கே அரிசி, பருப்பு, உப்பு, புளி, இறைச்சி இதெல்லாம் கிடைக்கும்னு சொல்லி வச்சிங்களேன், நீங்களே என்ன செம்மி அடிப்பீங்க. பின்ன மளிகை கடையில் மதுவா கிடைக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். கேனடால பல இடங்களில் தமிழ் பல்பொருள் அங்காடி இருக்குது. ஆனால் அதெல்லாம் பதுமலர்ச்சி வாய்ந்ததாக இருக்குதா பார்க்கணும், அதாவது ஃப்ரெஷ்ஷாக தான் பார்க்கணும். இங்கே காய்கறிலாம் கொஞ்சம் பதுமலர்ச்சி வாய்ந்ததாக தான் இருந்தது, அதாவது ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. வெண்டைக்காய் வாங்குறத ஒரு விஞ்ஞானம் இருக்குது. எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை உடச்சி பார்த்து வாங்கணுமா. ஆத்தா வழியில் அவர்கள் மகனும் வெண்டைக்காயை உடச்சி பார்த்து வாங்கினேன், கத்திரிக்காயை கடத்தி நெகிழி பைக்குள்ளே போட்டேன், தேங்காயை தட்டி தூக்கினேன், இந்த முருங்கைக்காவை முறுக்கி பார்த்து வாங்கினேன். அப்புறம் இந்த கருவேப்பிலையை கொஞ்சம் கஷ்டத்தோட தான் வாங்கினேன். ஏன்னா நம்ம ஊரில் கருவேப்பிலையை சும்மாவே கொடுப்பாங்க. இங்கே கேனால $1, அதாவது நம்ம ஊர் காசுக்கு 60 ரூபா. பிறகு இந்த கொண்டை போட்ட பச்சிளம் குழந்தைக்கு பாலை வாங்கிட்டு மளிகை பொருட்களை வாங்க போனேன். இதுனா தெரியல, காஞ்ச மிளகா. இது ஏழு தமிழர்கள் என்ன சொல்லுவாங்க தெரியல, செத்தல் மிளகா, அதாவது செத்து போன மிளகா. அப்புறம் உலகத்தையே நம்ம பக்கம் வர வச்ச இந்த மஞ்சள் மிளகை வாங்கிட்டு அரிசி பக்கம் அசைஞ்சுக்கிட்டே போனேன். அது என்ன மாய மந்திரமோ தெரியல, நமக்கு இந்த கை குத்தரிசி, அப்புறம் மாப்பிள்ளை சம்பா அரிசி, அப்புறம் கருப்பு கவுனி அரிசி இதுதான் பிடிச்சிருக்கே தவிர இந்த வெள்ளை அரிசி பெருசா பிடிக்கல. இருந்தாலும் இங்க நிறைய வச்சிருக்காங்கப்பா, நம்ம தஞ்சாவூர் பொன்னி அரிசி, பச்சை அரிசி, அந்த மாதிரி நிறைய. அப்புறம் இந்த பிரியாணி பங்காளி, இந்த பாஸ்மதி அரிசி இங்க நிறைய இருக்குது, பல ரகம். என்ன பாலாஜி கடைசியா அரிசி விற்க வந்துட்டியே அப்படின்னு நினைக்கிறீங்க? பல பேர் காசுக்காக அரசாங்கத்தை வித்துறாங்க, நாம அரிசி தானே விற்கிறோம். இங்க பாத்தீங்களா, நம்ம ஊர்ல வேர்க்கடலை, நிலக்கடலை அப்படின்னு தானே சொல்லுவோம். ஆனா ஈழத்தமிழர்கள் வந்து கச்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. தங்கச்சி புருஷன் நமக்கு மச்சான், ஈழத்தமிழ்ல வேர்க்கடலைக்கு கச்சான். மாதவா, உன்னால மட்டும் எப்படிடா இந்த மாதிரிலாம் முடியுது, கொட்டுதே வார்த்தைகளை சொன்னம்பா. அப்புறம் புளிப்பு, உப்பு, துவர்ப்பு சாமான்லாம் வாங்கிட்டு அது கூட பருப்புகளையும் சேர்த்துக்கிட்டு இறைச்சி கடைக்குள்ள போனேன். அங்க போனா மீசை உள்ள இறாக்கள் முதற்கொண்டு மீண்டும் மீண்டும் சாப்பிட தூண்ட மீன்கள் வரைக்கும் இருந்தது. இதுல சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கிற மீன்கள் எல்லாமே இந்தியா இலங்கையிலேருந்து வரதான். கூடவே ஆட்டுக்கறி அசையாம இருந்தது, கோழிக்கறியும் கொத்து கொத்தா இருந்தது. நான் கொஞ்சம் வஞ்சிர மீன், நண்டு, இறால்லாம் வாங்கினேன் பாருங்க. அதை எடுத்து வெட்டி 2 துண்டாக்கி, நண்டை நாளாக்கி, இறாலை நல்லா சுத்தமாக்கி நெகிழி பையில அமுக்கி கொடுத்தாங்க பாருங்க. அதை எடுத்துன்னு வெளில போய் பணம் கட்ட போனேன். நான் நெகிழி பைக்கில் அதிகமாக தவிர்க்கிறது. பணம் கட்டும் போது ஞாபகம் வந்து நம்ம பைய கொண்டு வரலையே அப்படின்னு உடனே வெளில போய் பைய கொண்டு வந்தோம்ல. தேவையான பொருளை இந்த டெல்டா சந்தையில வாங்கியாச்சு, பணத்தையும் கட்டியாச்சு. அப்புறம் அண்ணன் பேரை சொன்னா 5% தள்ளுபடி தராங்களாம், போகும்போது கேட்டு வாங்கிக்கங்க. அண்ணன் பேரை சொன்னா அன்பு மட்டும் கிடைக்காதுப்பா, தள்ளுபடியும் தருவாங்க, கேட்டு வாங்கிக்கோங்க. அண்ணன் பேர் தெரியும்ல.